Andal திருவடிகள் சரணம். Thiruppavai பாசுரங்கள் 30 நாட்களும் நம்ம அழகா நிறைவு பண்ணியிருக்கோம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணிக்க போறோம். இந்த 30 பாசுரங்களுடைய காட்சி அமைப்புகளும் எளிமையா இருந்தது, புரியுற மாதிரி இருந்தது அப்படின்னு பாராட்டுகளை நிறைய பேர் அள்ளி அள்ளி வழங்கியிருக்கீங்க பல சோசியல் மீடியா தளங்கள்ல. அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். குருவருள் கிடைச்சு இந்த பாசுரங்களுடைய காட்சி அமைப்பு சாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுனால குருவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாசுரங்களுடைய பொம்மைகள் அந்த காட்சி அமைப்புக்காக ஸ்ரீ பார்த்தசாரதி கொலுடால்ஸ் அவங்க பொம்மைகள் கொடுத்து உதவி இருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர், அதாவது பார்த்தசாரதி கொலுடால்ஸ்ல தான் முதல் பாசுரத்துக்கான காட்சி அமைப்புக்காக பொம்மைகள் கேட்டிருந்தேன். அடுத்தது 30வது பாசுரத்துக்கான காட்சி அமைப்பில் வங்க கடல் கடைந்த மாதவனை, அதற்காக ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர் கொலு பொம்மைகள் கொடுத்து உதவி இருக்காங்க. அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ப்ரூச்சஸ் தினந்தோறும் 30 பாசுரங்களுக்கும் நான் அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு பாசுரங்கள்ல அந்த ப்ரூச்சஸ் அணிஞ்சிருக்கேன். ஒரே ஒரு நாள் மிஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ப்ரூச்சஸ் அத்தனையும் ரெடி பண்ணி கொடுத்தவங்க பிரியார்டி அப்படிங்கிற வெவ்வேறு மாதங்கள்ல நான் வாங்கினது. ஸோ பிரியார்டிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் பிரியாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அழகழகான இந்த பாசுரங்களுடைய விளக்கங்களை நம்ம எனக்கு தெரிஞ்ச வகையில எவ்வளோ எளிமைப்படுத்தி கொடுக்கலாமோ, பாமர மக்களும் சரியா படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு கூட ஆண்டாளுடைய பாசுரங்களை கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு உந்துதல்ல தான் நான் இந்த முயற்சியை எடுத்தேன். இந்த முயற்சி எனக்கு தெரிஞ்ச வகையில பலன் அளிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். என்னுடைய பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன் பேத்திகள் இவங்கெல்லாமும் இதுல பலன் அடையணுன்ற பிரார்த்தனையை நான் முன்வைக்கிறேன். ஆண்டாளுடைய இந்த பாசுரங்களை எடுத்து கையாளுறதுக்கு பாக்கியத்தை அருளி செய்த பெரியாழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்களை நான் தெரியப்படுத்திக்கிறேன். நீங்க கொடுத்த பாராட்டு, பேர், புகழ், பெருமை அனைத்தையும் அன்னை மீனாட்சியினுடைய காலடியில சமர்ப்பணம் பண்ணிடுறேன். உங்களுடைய பேரன்பை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். 30வது பாசுரத்துக்கான காட்சி விளக்கத்தை இப்ப நம்ம பார்க்கலாம் வாங்க.
வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, பாற்கடல் கடையக்கூடிய அற்புத காட்சியை நம்ம பார்க்கிறோம். அசுரர்கள் தேவர்கள் வாசுகி பாம்ப கயிறாவும் மேருமலைய மத்தாவும் பாற்கடல்ல கடையிறாங்க. அப்ப மோகினி கையில அமிர்த கலசத்தோடு வெளிவரக்கூடிய அற்புத காட்சியை நம்ம பார்க்கிறோம். இங்கே சிவபெருமானும் பார்வதி தேவியும் அருட்கடாட்சம் புரியக்கூடிய காட்சியும், இந்த பக்கம் மகாவிஷ்ணு மகாலட்சுமி பிரம்மா சரஸ்வதின்னு மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரோடு இணைந்து சகல சௌபாகியங்களையும் தரணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கேசவன் அப்படிங்கிற திருநாமம் கேசி அப்படிங்கிற அசுரன் குதிரை வடிவில் வரக்கூடியவனை வதம் செய்ததனால் அந்த பெயர் உண்டாகிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு. அவரை தான் நம்ம இங்கே தரிசனம் பண்ணிக்கிறோம். பெரியாழ்வார் கருணையையும் காருண்யத்தையும் இரண்டு கண்களாக அவருடைய முகம் தாமரை மலர் போல மலர்ந்திருக்கு. பெண் பிள்ளை ஆண்டால தோல்ல சுமக்கக்கூடிய பெரியாழ்வார் வடபத்திரசாயி கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நந்தவனத்தை பராமரிப்பு செய்து கொண்டு அந்த பூக்கள்லாம் மலர்றதுக்கு முன்னாடி மலர்ந்துருச்சுன்னா வண்டுகள் வந்துரும். வண்டுகள் மொய்ப்பதற்கு முன்னாடியே வடபத்திரசாயிக்கு அந்த மலர்களை மாலையா கட்டி கொண்டு போய் பூ கைங்கரியம் செய்யக்கூடியவராக விளங்கிய விஷ்ணு சித்தர் அப்படிங்கிற பெரியாழ்வார்களுடைய திருவடிகளை நம்ம வணங்கிக்கலாம். இந்த பாசுரத்துலதான் பெரியாழ்வாருடைய மகள் நான் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறாள் Andal. ஆயர்குலம் பெருமை பெறுகிறது. கிருஷ்ணர் அங்கு தவழ்ந்து அந்த இடத்திலேயே வளர்ந்ததுனால ஆயர்குலத்துக்கு ஒரு தனி சிறப்பு உண்டாகிறது. மாதவனை கேசவனை தாங்கிய குலம் அப்படிங்கிறதுனால ஆயர்குலத்தை இங்கே நம்ம எப்போதுமே ஆயர்பாடிய நம்ம ஒரு திவ்ய தேசமாவும் பாக்குறோம். ஆயர்பாடிய நினைக்காம இருக்கவே கூடாது. பசுமாடு கன்றுகளை மேய்த்து வாழக்கூடிய மக்கள் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அத்தனை கைங்கரியம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இங்க நினைச்சு பார்க்கணும். Andal தன்னை 30 பாசுரங்களையும் ஆயர்குல சிறுமியாகவே பாவித்துக் கொண்டு ஆயர்குலத்துல பெண்கள் எப்படி காத்தியாயினி நோன்பிருந்து தனக்கு விருப்பமான கணவனை அடைவார்களோ அதே மாதிரி பாணியில தானும் விரதம் இருந்து கிருஷ்ணனை அடைகிறாள் அப்படிங்கிறது தான் இங்க இந்த பாசுரங்கள் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிறது. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திரசாயி கோயிலினுடைய கோபுர தரிசனம் நம்ம பாக்குறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு நம்ம சொல்லுவோம். இந்த கோபுரத்தை கட்டுவதற்காக பெரியாழ்வார் பாண்டிய மன்னனோடு தர்க்கவாதத்தில் ஈடுபட்டு அதுல வெற்றி பெற்றதனால் கிடைத்த பொன்முடிப்பை கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை கட்டுறாரு. தனக்கு கிடைச்ச ஒரு பரிசை தன்னுடைய குடும்பத்துக்கு பயன்படுத்தாம வடபத்திரசாயி பெருமாள் தன்னுடைய மருமகனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய கைங்கரியத்தை பெரியாழ்வார் செய்திருக்கிறார். இன்றளவுக்கும் நம்ம தமிழக அரசோட சின்னமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் கருதப்படுகிறது. அந்த கோபுர தரிசனம் தான் நம்ம பண்ணிக்கிறோம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை அப்படின்னு தொடங்கக்கூடிய 30வது Pasuram நிறைவு பாசுரத்தில் முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளோடு அருள் புரியக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். Andal தன்னுடைய வாழ்க்கையில ஆயர்பாடி சிறுமியாகவே தன்னை பாவித்துக் கொண்டு ஆயர்பாடியில் வளர்ந்த மாதவனை கேசவனை தான் கணவனாக அடைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த Thiruppavai பாசுரங்களை எல்லாம் அவ அழகா பாடியிருக்கா. பெரியாழ்வார் பெற்ற பெண் பிள்ளாய் அப்படின்னு தன்னை தன்னுடைய அப்பாவோட பேரை சொல்லி நான் இன்னாருடைய மகள் அப்படின்னு அறிமுகப்படுத்தி கொண்டு இந்த பாசுரங்களை நிறைவு செய்கிறாள். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த 30 பாசுரங்களையும் தினந்தோறும் படிக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சம் பரிபூரணமா கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும் அப்படிங்கிறத Andal உறுதிப்படுத்துகிறாள் இந்த பாசுரங்கள் வாயிலாக.
16 வகை செல்வங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வராத நட்பு, குன்றாத வளமை, கோணாத செயல், சலியாத மனம், அன்பு அகலாத துணை, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதி, நோயற்ற வாழ்வு, நல்ல மக்கள், அறிவு, வலிமை, இவையெல்லாம் தான் 16 வகை செல்வங்கள்.
பெருமாளுடைய திருவடிகளை நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கலாம். ஆண்டாளும் ரங்கமன்னாரும் இங்க ஜோடியா நிற்கக்கூடிய காட்சியை நம்ம பாக்குறோம். கிருஷ்ண பரமாத்மா குழலூதி கொண்டு அருமையா திவ்ய தரிசனம் கொடுக்கக்கூடிய காட்சியையும் நம்ம பாக்குறோம்.
Thiruppavai பாசுரம் 30. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறைகொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் 10. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தெமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவனே, பூமியில் பிறந்த அடியார்களெல்லாம் சிவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் நாம் பூமியில் பிறக்காத காரணத்தால் வீணாக நாளை போக்குகின்றோம் என்று திருமாலும் அவனது உந்தித் தாமரையில் பிறந்த மலரவனான பிரம்மாவும் வருந்துகின்றனர். எனவே நீ உண்மையான கருணையுடன் இந்த உலகிற்கு வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனாய் இருக்கிறாய்.
எவருக்கும் கிடைக்காத அமுதமே நீ பள்ளி எழுந்தருள்வாயாக. Margazhi 30 நாட்களும் திருவெம்பாவை பாசுரங்களும் Thirupalliyezhuchi பாசுரங்களும் அருமையாக இடம் பிடித்திருக்கிறது. என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த பாசுரங்களை தெளிவா படிச்சிருக்கேன் அப்படின்னு நம்புறேன். குற்றம் குறை இருந்தால் எம்பெருமான் ஈசன் பொறுத்தருளணும். உமையாளோடு எம்பெருமான் ஈசனுடைய அருட்கடாட்சம் பரிபூரணமாய் எல்லாருக்கும் கிடைச்சு இந்த உலகத்து ஜீவராசிகள் அத்தனையும் இன்பத்தோடு வாழணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.